July 13. புனித இரண்டாம் ஹென்றி. ஜெர்மனியின் பவேரியாவில் கோமகனாக வாழ்ந்த ஹென்றி ஜிசல்லா தம்பதியினருக்கு கிபி 973ஆம் ஆண்டு பிறந்தார் இரண்டாம் ஹென்றி. ரீகன்பெர்க் மறைமாவட்ட ஆயர் வோல்ஃப்காங் அவர்களின் பொறுப்பில் வளர்ந்த இரண்டாம் ஹென்றி தன் மறைமாவட்ட பள்ளியில் கல்வி பயின்றார். கிபி 995ஆம் ஆண்டு தன் தந்தையினை இழந்த இவர் பவேரியாவின் கோமகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசுப் பணிகளைச் செய்தார். கிறிஸ்துவ நெறிகளை கடைபிடித்து இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையினை வாழ்ந்த கோமகன் ஹென்றி கிபி 1002ஆம் ஆண்டு ஜெர்மனியின் அரசராகவும் கிபி 1004ஆம் ஆண்டு இத்தாலியின் பவேரியா பகுதியின் அரசராகவும் ஆட்சி புரிந்தார். திருத்தந்தை எட்டாம் ஆசீர்வாதப்பர் கிபி 1014ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் நாள் இவரை உரோமையின் பேரரசராக முடிசூட்ட திருச்சபைக்கும் அரசுக்கும் இடையே நல்லுறவை வளர்த்தார். கிறிஸ்துவ மதத்தினை காப்பதற்காக கிரேக்கர்களோடும் லொம்பார்டுகளுடனும் போராடிய பேரரசர் இரண்டாம் ஹென்றி ஜெர்மானிய ஆயர்களை மதசார்பற்ற ஆட்சியாளர்களாகவும் பேராலயத்தின் இளவரசர்களாகவும் நியமனம் செய்தார். இறைபக்தியில் சிறந்து விளங்கி தன் இறுதி காலத்தில் சிறிது ஊனமான காலுடன் வாழ்ந்த பேரரசர் இரண்டாம் ஹென்றி கிபி 1024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் நாள் விண்ணகம் சென்றார். ஆண்டவரின் அன்பு மகனாக வாழ்ந்து திருச்சபை பணிகளில் தன்னை அர்ப்பணித்த பேரரசன் இரண்டாம் ஹென்றியினை திருத்தந்தை மூன்றாம் யூஜின் கிபி 1146ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தி மாற்றுத் திறனாளிகளின் பாதுகாவலராக அறிவித்தார்.
புனித இரண்டாம் ஹென்றியின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் மாற்றுத்திறனாளிகளை ஆண்டவர் உடனிருந்து வழிநடத்தும்படி ஜெபிப்போம்.
மிக சிறப்பான இன்றைய புனிதர் பகுதி நம்ம பார்த்துட்டோம் ஜோ. எஸ், இன்றைய நாள் ஒரு சிறப்பான தலைப்புன்னு சொல்லலாம். அதிகாலையில் நாம் எழுந்து கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் நமக்கு என்னென்ன?
ஸோ அடுத்ததாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அதிகாலையில் எந்திக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் ஒளி பெறுவதை நாமே நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
பார்க்க முடியும்.
ஏன்னா ஒவ்வொரு நாள் சீக்கிரம் எந்திக்கிறப்போ எந்திரிச்சோடனே என்ன வேலை செய்ய, ஓகே, அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும்.
ஆமா.
அப்போ அந்த வேலையை செய்கின்ற பொழுது ஏதோ ஒரு வேலை விரைவாக செய்து முடிச்சிருப்போம்.
முடிச்சிருப்போம்.
அப்போ அந்த விரைவாக செய்து முடிச்சனால இன்னொரு ஒரு வேலையை செய்வதற்கான போதுமான நேரம் எனக்கு கிடைக்கும்.
கிடைச்சிருக்கும்.
அப்போ வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இது ஒவ்வொரு நாளும் ரொட்டீனாக எனக்கு நடந்துகிட்டே இருக்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கை நான் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒளியடைவதை என்னால் என்ன பண்ண முடியும், உணர்ந்து கொள்ள முடியும்.
ம். அப்படியே பிரகாசமா தெரியும் இருக்கும். காண முடியும். கண்டிப்பா. அதை நம்ம ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம இன்னும் தொடர்ந்து பேசலாம். இப்ப அடுத்த பகுதி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.